கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வாரம் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. ஆமேன். பாருங்க, இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் இந்த வாரத்தில் யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தினுடைய அந்த கடைசி பகுதி பாருங்க. இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆமேன். இந்த வார்த்தை வந்து யாருக்கு தேவன் கொடுத்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா யோசுவாவுக்கு கொடுத்தார். எப்படி பாருங்க, அந்த வார்த்தையை முழுவதுமாக நான் வாசிக்கிறேன். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆமேன். ஸோ ஆண்டவர் எதற்காக இந்த ஒரு மேன்மையை யோசுவாவுக்கு கட்டளையிடுகிறேன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் யோசுவாவோடு இருக்கிறார் அப்படிங்கிறத இஸ்ரவேல் எல்லோரும், இஸ்ரவேலர் ஜனங்கள் எல்லாரும் வந்து அறியணும் அப்படிங்கிறதுக்காக ஆண்டவர் என்ன செய்கிறாராம், யோசுவாவை அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆமேன். ஏன் அப்படி சொல்லுகிறான்னு பார்த்தீங்கன்னா, மோசே கூட கர்த்தர் இருந்ததை அந்த ஜனங்கள் என்ன செய்தாங்க, பார்த்தாங்க. இப்போ யோசுவா வந்து ஒரு நியூ லீடர். அவரை வந்து கர்த்தர் அவரோடு இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து ஆண்டவர் வந்து காண்பிச்சு கொடுத்து அவரை மேன்மைப்படுத்தாட்டினா இந்த ஜனங்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அவர் பேச்சை கேட்க மாட்டாங்க. அடுத்ததாக அவரை மதிக்க மாட்டாங்க. அப்படி அப்படிப்பட்ட ஜனங்கள் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். அதனால ஆண்டவர் சொல்லுகிறாரு, இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு நான் இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பதாக உன்னை மேன்மை மேன்மைப்படுத்துவேன். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படிங்கிறத நான் காண்பித்து கொடுப்பேன் அந்த ஜனங்களுக்கு அப்படின்னு சொல்லி, அதை காண்பித்து கொடுக்கறது நிமித்தமாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் யோசுவா கிட்ட சொல்றார். இதே வார்த்தையை உங்களுக்கும் எனக்கும் இன்னைக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் வந்துட்டு நீங்க கர்த்தரோடு உறவாடிட்டு இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களோடு பர்சனலாக பேசுகிறார், நீங்க கர்த்தரோட பேசுகிறீங்க. இப்படிப்பட்ட கர்த்தருடைய ஜனமாக நீங்க கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட அற்புதங்களும் அடையாளங்களும் அதிசயங்களும் வெளியரங்கமாக நடக்காதது நிமித்தமாக இப்படி உங்களை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் உங்களோடு கர்த்தர் இருக்கிறதை அறியாமல் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம், உங்களை பேசி கொண்டிருக்கலாம், உங்களை அற்பமாக எண்ணிக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களோடு கர்த்தர் இருக்கிறத, உங்களோடு கர்த்தர் இது வரைக்கும் அந்தரங்கமாக பேசி உங்களை நடத்திட்டே இருக்கிறாரா. நீங்கள் சும்மா கவலைப்பட்டா கூட ஒரு வார்த்தையை கொடுத்து உங்களை தேற்றுறாரு தானே. நீங்கள் ஃபீல் பண்ணி உட்காந்துட்டா உடனே யாரையாவது அனுப்பி உங்களோடு பேசுகிறார் தானே. ஆனால் இந்த ரகசியம்லாம் உங்களை சூழ்ந்திருக்கவங்களுக்கு என்ன செய்யாது தெரியுமா? தெரியாது. உங்கள் உறவுகளுக்கு தெரியாது. ஏன் உங்கள் குடும்பத்தில் கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த நிலையை தொடர விட தேவன் விரும்பவே இல்லை.
அவங்க இப்படி உங்களை எப்பவுமே அற்பமாய் பார்த்து கொண்டிருப்பதை தேவன் விரும்பவே இல்லை. நீங்க யாருடையவர்கள், எப்பேற்பட்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார், நீங்க யாரை வணங்குறீங்க, யார் உங்களோடு கூட இருக்கிறார், எவ்வளவு பெரிய சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை தேவன் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? அவர்களுடைய கண்களுக்கு முன்பதாக காண்பித்து கொடுக்க போகிறார். எப்படி காண்பித்து கொடுக்க போகிறார்? தேவன் இனிமேல் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற அற்புதங்களையும் அடையாளங்களையும் வெளியரங்கமாக செய்ய போகிறார். அப்படி செய்யறது நிமித்தமாக உங்களை சூழ்ந்திருக்கிறவர்கள், குடும்பத்தாரா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிற இடத்துல, ஆஃபீஸ் செய்கிற இடத்துல, உறவுகள் மத்தியில யாராக இருந்தாலும் சரி, உங்களை யாரெல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை அறியாமல் அற்பமாய் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ, அவமானப்படுத்துகிறார்களோ, இல்லை வந்துட்டு உங்களை துக்கப்படுத்தும்படியாக நடத்துகிறார்களோ, பேசுகிறார்களோ, இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு மத்தியில உங்களுடைய தலையை தேவன் யோசுவாவை தலை உயர்த்தினது போல உயர்த்த போகிறார். வெளியரங்கமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேவன் உங்களுக்காக செய்து உங்களோடு அவர் இருக்கிறேன் என்பதை என்ன செய்ய போகிறார்? காண்பித்து கொடுக்கிறார். உங்க சார்பில் நின்று உங்களுக்கு தேவையான காரியங்களை, உங்களுக்கு தேவைப்படுகிற நீதியை, நியாயத்தை, அற்புதத்தை, அடையாளத்தை தேவன் செய்து உங்க வாழ்க்கையில தேவன் என்ன செய்ய போகிறார்? அவருடைய நாமத்தை உயர்த்த போகிறார். அதே நேரத்துல உங்களையும் மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென். நிச்சயமாக இந்த வார்த்தையின்படியே தேவன் என்ன செய்ய போகிறார்? உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உங்க பேரை பெருமைப்படுத்த போகிறார், உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். அப்படி மேன்மைப்படுத்த போகிறது நிமித்தமாக தேவனுடைய நாமம் மகிமையடைய போகிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு அறிக்கை செய்யும்படியான அற்புதத்தை, அவர்கள் அறிந்து கொள்ளும்படியான அற்புதத்தை, சுற்றி இருப்பவர்கள் காணும்படியான ஒரு நிகழ்வுகளை தேவன் உங்க வாழ்க்கையில செய்து கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே இந்த வாரத்திலிருந்து தேவன் எங்களை ஆசீர்வதிக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் தொடுவீராக, நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அந்தரங்கமாய் பிள்ளைகளோடு பேசிக்கொண்டு காரியங்களை நடத்தி கொண்டு வருகிற தேவனானவர் ஆண்டவரே, யோசுவாவோடு இருப்பதை நீர் காட்டு காட்டும்படியாக, காண்பித்து கொடுக்கும்படியாக, இஸ்ரவேலில் எல்லோருக்கும் காண்பித்து கொடுக்கும்படியாக யோசுவாவை மேன்மைப்படுத்தினது போல இனிமேல் வருகிற நாட்கள்ல பிள்ளைகளோடு நீர் இருக்கிறீர் என்பதை தெரிய பண்ணும்படியான அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆண்டவரே இயேசப்பா காரியங்களையும் தேவன் செய்து அப்பா பிள்ளைகளுடைய தலையை நீர் உயர்த்தும்படியாக, மேன்மைப்படுத்தும்படியாக நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நீர் அப்படியே எங்களுக்கு செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்திலிருந்து தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.